பெருகும்படியாக நான் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நல்ல ஒரு ஆமென் சொல்லுவோமா? இந்த காலையிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, வாக்குத்தத்தம் இந்த மாதத்துக்கு, Now I give you everything. Genesis chapter nine verse three. இவைகளை எல்லாம் உனக்கு கொடுக்கிறேன். தமிழ்ல வந்து உனக்கு தந்தேன் இருக்கு. தேவ பிள்ளைகளே, நோவாவும் அவர் குடும்பமும் பெரிய வெள்ளத்துக்கு அப்புறம் பேழை விட்டு வெளில வராங்க. They come out of the ark, Noah and his family, after a very big destruction and flood. வெள்ளம் வந்து பார்த்தா எல்லாமே அழிந்திருக்குது, ஒரு ஷாக்ல இருக்கிறாங்க. அப்ப கர்த்தர் வெளியில வந்தோம்னா அவங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, பசு பூண்டுகளை கொடுத்த நான் உனக்கு இவைகளை எல்லாவற்றையும் உனக்கு தந்தேன். அதாவது as I gave you the green plants, I will now give you everything. அதாவது நிறைய பேர் ஒரு காரியத்தை கேட்டா நீங்க எல்லாம் சர்ப்ரைஸ் ஆயிடுவீங்க, ஆனா இதுதான் உண்மை. வெள்ளம் வரும் வரை, அதாவது till the flood came, everybody were vegetarians. அது தெரியுமா? வெள்ளம் வர வர வேதத்துல கர்த்தர் எல்லாருமே சாப்பிட கொடுத்த உணவு காய்கறிகளும் பழங்களும். Everybody were able to eat only vegetables and fruits. இதுதான் கர்த்தர் கொடுத்தார். Okay, I will explain in detail இன்னும் வசனங்களை வச்சு. எல்லாருமே வெஜிடேரியன். வெள்ளம் வந்த பிறகு after the flood comes, all vegetation has been destroyed. எல்லா மரம், பழம், செடி கிடி எல்லாமே டிஸ்ட்ராய் ஆயிடுச்சு. வெள்ளம் வந்தா என்ன சாப்பிடுவோம்னு தெரியாம இருக்காங்க. And that's when God brings in a new order and says, இனிமேல நீ இதெல்லாம் இல்லப்பா, உனக்கு நான் மிருக ஜீவன்களை கொடுக்கிறேன். I'm going to give you animals as food for you. நீ இந்த சோர்ஸ் கட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிற, ஆனா இந்த சோர்ஸ் கட் ஆவதற்கு முன்னாடியே உனக்கு வேற ஒரு சோர்ஸ, வேற ஒரு ப்ரொவிஷனை, வேற ஒரு ஹெல்ப் நான் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கேன்னு கர்த்தர் சொல்றாரு. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Hallelujah. Dear children of God, even as you're watching or if you're here this morning, ஒரு சோர்ஸ் கட்டா இருக்கும். நீ எதிர்பார்த்த முக்கியமான நீ ரிலை பண்ண ஒரு சோர்ஸ் கட்டா இருக்கலாம். ஆனா கர்த்தர் அந்த காலை வேளை சொல்றாரு, இதை கொடுத்த நான் உனக்கு, இனிமேல் பாரு, இது இல்லாம மற்றவைகள் எல்லாவற்றையும் உனக்கு இந்த காலை வேளை கொடுப்பேன். God is going to give you a new source this morning because He is the source. Hallelujah. Probably you're depending on one particular source in your life. And கர்த்தர் இன்னைக்கு சொல்றாரு, as I gave you the green plants, பசும் பூண்டுகளெல்லாம் கொடுத்தேன், now I give you everything. நீ வாழ்க்கையில சில ஆசீர்வாதங்களை பார்த்திருக்கலாம், நீ பார்க்காத பல ஆசீர்வாதங்களை புது சோர்ஸ கர்த்தர், புது ஹெல்ப்ப, புது ப்ரொவிஷனை கர்த்தர் நம்ம கொடுக்க போறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? விசுவாசம் நல்ல கைகளை தட்டி, God is going to give me a new source. Now, for people who've been surprised, என்னடா வெள்ளம் வர வரைக்கும் எல்லாம் வெஜிடேரியன் தானா, நல்ல வேளை நோவா காலத்துல நம்ம பிறக்கல. I will give you some Bible verses to clearly understand what it is. ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரம் வசனம் இருபத்தி ஒன்பது முப்பது. Genesis chapter one verse twenty-nine and thirty.
பின்னும் தேவன், இதோ பூமியின் மேல் எங்கும் விதை தரும்
ம் பாஸ்டர் நல்லா கொஞ்சம் ஒரு எக்ஸைட்மெண்டோட ஹை பிட்ச்ல பின்னும் தேவன் அப்படி அவர் ஐசக் பத்தி எப்படி படிப்பார் பாருங்க. கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்ல காலெல்லாம் தூங்கி இருக்கிறாங்க.
பின்னும் தேவன், இதோ பூமியின் மேல் எங்கும் விதை தரும் சகலவித பூண்டுகளையும் விதை தரும் கனிமரங்களாகிய சகலவித விருட்சங்களையும் உங்களுக்கு கொடுத்தேன்.
ம் ம் ம்
அவைகள் உங்களுக்கு ஆகாரமாய் இருக்க கடவது.
எதெல்லாம் உங்களுக்கு ஆகாரம்? God said, I've given you every seed bearing plant, fruit trees for your எதெல்லாம் கொடுத்துக்கிறார் கர்த்தர் நமக்கு ஆகாரமாக? எல்லா செடியும் மரத்தையும் பழத்தையும் தான் நம்மளுக்கு என்ன பண்ணிக்கிறாரு? ஆகாரமா கொடுத்துருக்காரு. அதோட பாருங்க, அடுத்தது அனிமல்ஸ்க்கு என்ன கொடுத்துக்கிறாரு?
பூமியில் உள்ள சகல மிருக ஜீவன்களுக்கும் ஆகாயத்தில் உள்ள சகல பறவைகளுக்கும் பூமியின் மேல் ஊரும் பிராணிகள் எல்லாவற்றுக்கும் பசுமையான சகல பூண்டுகளையும் ஆகாரமாக கொடுத்தேன் என்றார்.
ஆ ம் அதாவது even for animals green plants were the food. சரியா? ஒன்றாவது அதிகாரம் இது. நான் இன்னும் நல்லா கன்ஃபார்ம் பண்றேன் பாருங்க. ரெண்டாவது அதிகாரம் வாங்க. ரெண்டாவது அதிகாரம் பதினாறு பதினேழு வாசிங்க.
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம்,
You are free to eat any fruit. You are free to eat any plant.
ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம்.
அதாவது இந்த கனியை மட்டும் புசிக்க வேணாம். நீங்க நல்லா வாசிக்கணும் தேவ பிள்ளைகளை. God's been constantly saying, நீங்க ஆடு மாடுலாம் சாப்பிட முடியாது தான் சொல்லாங்க. அவர் ஆடு மாடுலாம் சாப்பிட முடியும் சான்ஸே கிடையாது. அவர் என்ன சொல்றாரு? உனக்காக செடியை படைச்சுக்கிறேன், உனக்காக பழத்தை படைச்சிருக்கேன், இதை தான் நான் சாப்பிட முடியும். The only source of food for human beings were vegetables and fruits. சரியா? வெள்ளம் வர வரைக்கும் தான் ஆண்டவர் கட்டளையை மீறி இவனுங்க ஏகப்பட்ட பாவத்தை பண்ணானுங்க. ஸோ அந்த டைம்ல ஆண்டவர் சொல்லாத டைம்ல கூட இவனுங்க ஆடு மாடு அடிச்சு சாப்பிட்டானுங்க தெரியாது. But as per the instruction of the Bible, they were supposed to be living only on fruits, vegetables and plants. சரியா? இது பிஃபோர் the fall, ஆதாம் ஏவாள் பாவம் செய்வதற்கு முன்னாடி. பாவம் செஞ்ச பிறகு even when God was cursing, Genesis chapter three verse seventeen, eighteen, nineteen வாசிங்களேன். Chapter three.
பின்பு அவர் ஆதாமை நோக்கி, நீ உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்து புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தபடியினாலே
ஆ ஆ Because you ate the fruit which I forbidden, ah.
பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும்.
Mm.
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோடே அதன் பலனை புசிப்பாய்
அதாவது you will eat the plants of the cursed is the ground because of you. Through the painful toil you will eat food in all the days of your life. It will produce thorns and thistles. You will eat the plants of the field. வெ- வெளியின் பயிர்களை நீ
புசிப்பாய்.
எங்கேயுமே நீ ஆடு மாடு புசிப்பாய், நீ மட்டன் பிரியாணி சாப்பிடுவாய் அப்படிலாம் இல்லை. வெறும் பன்னீர் தான். சரியா? Only paneer butter masala, rajma, right? Only gobi Manchurian, இதுதான், right? No animals, right? You they were not allowed to eat any animals. நிறைய பேர் என்னடா நாங்க நோவெல்லாம் சாப்பிட்டு தான் யோசிச்சோம். After the flood got over, இப்போ வெள்ளம் முடிஞ்சு போறாங்க, இவ்வளவுதான் இதான் ஃபுட், வெள்ளம் வந்து நிக்கிறாங்க. They're in a shock. The entire Noah's family is in a shock. They come out and they see everything is destroyed. எல்லாமே போயிடுச்சு. நாங்க இப்போ எதை சாப்பிடுவோம் அப்படின்னும் போது தான் ஒன்பதாவது அதிகாரம் மூணாவது வசனத்துல கர்த்தர் பேசுகிறார். மூணு நாலு அஞ்சு வாசிங்க. ஆ.
நடமாடுகிற ஜீவ ஜந்துக்கள் யாவும் உங்களுக்கு ஆகாரமாய் இருப்பதாக.
ம் இப்போதான் ஆண்டவர் சொல்றார், everything that lives and moves will become your food.
சரியா? இவ்வளவு நாள் this was your provision. You are eating from vegetables, plants and fruits. But இதுக்கு மேல என்ன போகுது? கார்போஹைட்ரேட்ஸ் கம்மியாகி இதுக்கு மேல நீ நிறைய புரோட்டீன் தான் சாப்பிட போற. Alright? Your food cycle is going to change. God's bringing a new order. இப்போ எப்படி சமைப்போம் என்னெல்லாம் தெரியல. ஆனா இவங்க யோசித்தாங்க ஒரு மெயின் சோர்ஸ் கட்டாச்சுன்னு. ஆனா கர்த்தர் என்ன சொல்றாரு, before you thought your main source was cut off, I'd already prepared another source for you. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹalleluya. இந்த காலவேளை தேவ பிள்ளை, if you think your job is your source, no, job is not your source. God is my source. கையை வைத்து சொல்லுங்க பார்க்கலாம், God is my source. Hallelujah. Your job is not your source. ஐயா, நீ வேலை செய்யாத நாட்கள்லயும் கர்த்தர் உன்னை என்ன பண்ணுவாரு? நீ சாப்பிடுற சாப்பாடுல ஒரு குறை இருக்காது, நீ உடுத்துற உடையில ஒரு குறை இருக்காது. கோவிட் வந்தாலும் கோவிட் போனாலும் லாக்டவுன் இருந்தாலும் லாக்டவுன் இருந்தாலும் கர்த்தர் என்னை பராமரிக்கிற தேவனாகிறார், எனக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. எத்தனை பேர் ஆமென் சொல்லு? நல்லா ஒரு ஆமென் சொல்லி கையை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அதனால இன்னைக்கு இந்த வேலை இருக்கலாம், ஏன் இந்த வேலை எல்லாம் போயிடலாம்? ஓ, இவர் தான் எனக்கு சோர்ஸியா, இவர் தான் எனக்கு எல்லாம். He somebody in your life could be the source of joy, love, blessing, but nobody can replace this source. Amen. And he's telling you this morning, yeah, one source can get cut, but I have another source for you. சரியா? அதுவும் பாருங்க, நல்லா யோசிச்சீங்கன்னா நோவா யோசிச்சிருப்பான், கர்த்தர் இந்த ஜ- மிருகங்கள்லாம் கொண்டு வர சொன்னதுக்கான காரணம் அதோட மல்டிப்ளிகேஷன். இந்த மிருகங்களை நம்ம பெருக்கி என்ன பண்ணுவோம், பெரிய பண்ணை வைக்க போறோம். அவனுக்கு தெரியாது கர்த்தர் இந்த ம- மிருகங்களை கொண்டு வந்ததுக்கான இவனுக்கு உணவு கொடுக்கறதுக்குமே. Right? Noah had a different idea. He thought that, that those animals were, were from, for multiplication. But God had actually saved them even for Noah's food. இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, நம்ம ஒரு விஷயத்தை யோசிச்சிருப்போம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, எதிர்மாறாக நீ எதிர்பாராததை கர்த்தர் நமக்கு ஒரு சோர்ஸாக மாற்ற போகிறார். ஹalleluya. நீ எதிர்பாராததை. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹalleluya. Somebody who's not been helping you, I want to prophetically speak this morning. Somebody who's not been helping you all this while, suddenly is going to start giving you something. Suddenly is going to start helping you. Hallelujah. கூட இவ்வளவு நாள் உங்க வாழ்க்கையில சிலர் வந்திருக்கலாம், சோர்ஸே இல்லாம வந்திருக்கலாம். One door which was locked for all this while, God is saying, this doors were open for all this while, but I'm going to shut the door and open another door for you. Hallelujah. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Hallelujah. So that's why God is saying, I gave you the green plants, but now I will give you everything else. Hallelujah. நல்லா you should be excitedங்க. சிலர்லாம் புடுங்கினா தான் சரி போடும்னு நினைக்கிறேன். சோர்ஸ் இருக்கிற சோர்ஸ் இன்னொன்னு சொல்றீங்களா, இருக்கிற சோர்ஸை குறிச்சு புலமாதீங்க. இந்த மாதிரி எல்லாம் சோர்ஸும் போற மாதிரி ஒன்று ஆயிடும். Be grateful for the source you have. God will give you new resources. Hallelujah. அப்ப இதுக்குள்ள கடந்து போகும்போது பாத்தீங்கன்னா, அப்ப கர்த்தர் சொல்ல சொல்றாரு, அப்பா ஓகே, நீ மிருகங்கள்லாம் சாப்பிட ஆரம்பிக்கலாம். ஆனா மிருகங்களை சாப்பிடும் போது ஒரு சில கண்டிஷன் இருக்குது. வாசிங்க. ஆ.
மாம்சத்தை அதன் உயிராகிய இரத்தத்தோடே புசிக்க வேண்டாம்.
ஆ
உங்களுக்கு உயிராயிருக்கிற உங்கள் இரத்தத்திற்காக பழி வாங்குவானேன்?
ம்
சகல ஜீவ ஜந்துக்களிடத்திலும் மனுஷனிடத்திலும் பழி வாங்குவா பழி
அதாவது அடுத்தது உள்ள போடுங்க. அதாவது பேசிக்கா கர்த்தர் என்ன சொல்றாரு, you cannot eat it when it's alive. சரியா? நம்ம ஆளுங்க அடிச்சுன்னு உடனே நம்மளுக்கு ஒரு சோர்ஸ் கிடைச்சா என்ன பண்ணுவோம்? தங்க முட்டை எடுக்கிற வாத்து கிடைத்தால் வாத்தை அறுத்துருவான். அந்த மாதிரி கர்த்தர் என்ன சொல்றாரு, நீ அறுத்து பசியில என்ன பண்ணாத, அது உயிரோடு இருக்கும் போதே சாப்பிட்றாத. Don't eat it with blood. சரி, சில கட்டளைகள்லாம் கர்த்தர் சொல்றாரு. அதெல்லாம் சிலது வந்து ஹோலினஸ்க்கு இருக்கும், சிலது கிளென்லினஸ் அண்ட் ஹைஜீன் இருக்கும். கர்த்தர் சொல்றாரு உயிரோடு இருக்கும்போது ரத்தத்தோட சாப்பிட்டா அந்த காலத்துல எங்க நம்மளுக்கு அப்போலோ ஹாஸ்பிட்டல் இருக்குது, ரைட்? செத்துருவையா நீ? அது என்ன பண்ணும்? உன் பாடியை டிஸ்ட்ராய் பண்ணிடும். It is not good for your health. சில நேரத்துல தேவ பிள்ளைகளை பாருங்க, கொடுக்கிற சோர்ஸ் முக்கியம். ஆனா அந்த சோர்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியணும். இல்லைன்னா அதே source can become our poison, right? சில நேரத்துல நம்மளுக்கு இருப்பாங்க ஆட்கள் இருப்பாங்க கூட, ஆனா என்ன பண்றது, அவங்களே சொதப்பிடுறது. நம்ம சிலரை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிடுறது. கர்த்தர் தான் சொல்றாரு, கண்டிஷன் போடுறாரு, எப்ப நீ சாப்பிடலாம், ரத்தத்தோட சாப்பிடாத, உயிரோட சாப்பிடாத, அது cruelty. It's like being savage. Next, it's not good for your health. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா கர்த்தர் என்ன சொல்றாரு, எப்பா இப்படி அதை உட்கொள்வாயாக என்று சொல்லுகிறார், right? So first thing is, God is giving us a new source this month. Amen. Hallelujah. Not source வெறும் மணிக்கு மட்டும் யோசிக்காதீங்க. Source of protection, source of joy, source of peace. கர்த்தர் ஒரு புது சோர்ஸை கொடுக்கிறார். Alright. Next, கர்த்தர் இந்த சோர்ஸை பத்தி பேசிட்டு நோவாவும் நோவாவின் பிள்ளைகளும் பேழை விட்டு வெளில வராங்க. வெளில வந்தோன்னே கர்த்தர் ஒரு காரியத்தை பேசுகிறார். ஆதியாகமம் ஒன்பதாவது அதிகாரம் வசனம் எட்டு ஒன்பது பத்து.
பின்னும் தேவன் நோவாவையும் அவர் குமாரரையும் நோக்கி, நான் உங்களோடும் உங்களுக்கு பின்வரும் உங்கள் சந்ததியோடும் உங்களோட பேழையிலிருந்து புறப்பட்ட சகல ஜீவ ஜந்துக்கள் முதல் இனி பூமியில் உண்டாக போகிற சகல ஜீவ ஜந்துக்கள் பரியந்தம் பறவைகளோடும் நாட்டு மிருகங்களோடும் உங்களிடத்தில் இருக்கிற பூமியில் உள்ள சகல காட்டு மிருகங்களோடும் என் உடன்படிக்கையை ஏற்படுத்தினேன்.
ம் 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 ஆ அதாவது Noah is in a trauma. Noah and his family is in a very big trauma. சரியா? கப்பல்ல இருக்கிறாங்க, நாற்பது நாள் செம மழை. They're in a trauma because the earth is broken. எல்லா இடங்களும் கடல் கடல் எல்லாம் உடைஞ்சு ஊத்துது. ரைட்? அதாவது I was uh, reading one science fact uh, about Mount Himalayas குறித்து பார்க்கும்போது தான் it's about twenty-eight thousand feet some change, twenty-eight thousand feet high, highest peakன்றாங்க. ஆனா அதே நேரத்துல they're talking about the deepest point of the sea, which is thirty-eight thousand feet.
இந்த ஹிமாலயஸ் தூக்கி கடல் உள்ள போட்டாலும் ஹிமாலயஸ் கடல் உள்ள போய் இன்னும் பத்தாயிரம் அடி இன்னும் கேப் இருக்குமா? ரைட்? அதான் கர்த்தர் சொல்றல, மலையை பார்த்து நீ பேந்து போனா பேந்து போய் கடல்ல விழுனா அது கடல்ல விழுமா? கடல்ல விழுந்து அது மூழ்கியே போயிடுமா? அல்லேலூயா. இந்த காலைல ஒரு ஒன்றும் சொல்றேன், கர்த்தர் சொல்றாரு, அதே போலதான் உன் பாவங்களையும் கடலின் ஆழத்துல தூக்கி போடுறார். முப்பத்தெட்டாயிரம் அடியில கர்த்தர் போட்டான்னா அது கீழே போட்டான்னா திருப்பி உட்காந்து ஒரு மீன் பிடிச்சி மேல கொண்டு வர மாட்டார். If our sins have been buried in the depth, God has buried our sins also in the depth. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
Amen.
அல்லேலூயா. அப்போ அப்படி ஒரு ஆழத்தை பார்க்கறாங்க. They are all in a trauma. One year in the boat in a trauma. அப்போ வெளியில வந்த உடனே கர்த்தர் அவங்களை உற்சாகப்படுத்த முடியாது சொல்றார், I am making a covenant with you, with your family. அது மட்டும் இல்ல, உன் கூட வந்த பறவை, உன் கூட எதெல்லாம் ஒட்டின்னு வருதோ, பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உன் கூட எதெல்லாம் ஒட்டின்னு வருதோ, whatever is there with you. சொல்றேன், சிலர்லாம் தேவ பிள்ளைகளை தேவ மனுஷர்களோடு ஒட்டி இருப்பது நல்லது, தேவ பிள்ளைகளோடு சேர்ந்து இருப்பது நல்லது. அதனால தான் don't be yoked with unbelievers என்றாங்கல்ல, be yoked with believers. ஏன்னா it's very important. I don't know who I'm speaking to. It's very important that you yoke yourself with people of God, because the covenant and the blessing passes on. அதெல்லாம் சொல்ற, சில ஜீவ ஜந்துக்களோடு நான் யோசித்தேன், ஜந்துக்கு கூடலாம் உடன்படிக்கை, இந்த ஜந்துலாம் கூட வருது, அதுக்கும் உடன்படிக்கை. Right? I will make my covenant with everybody. ஏன்னா இன்னைக்கு தேர் இன் ஷாக். வெளியில வந்து என்ன நடக்கும்னா கர்த்தர் சொல்றாரு, I will make a covenant. இதுதான் they call it the Noahic covenant. நோவாவோடு சேர்ந்த ஒரு உடன்படிக்கை. See, you need to understand, when somebody makes a covenant, ஒரு உடன்படிக்கை செய்யும் போது there are two parties involved. சரியா? நானும் இதை செய்றேன், நீங்களும் இதை செய்றீங்க. Covenant or even a contract. Contract may involve more people. A covenant involves at least two people. உடன்படிக்கை at least ரெண்டு பேரா பாது. நானும் இதை செய்றேன், நானும் இதை ஒத்துக்கிறேன். அட்லீஸ்ட் நான் செய்யறேன்னு இல்லையோ ஒத்துக்கிறேன். But this covenant which God made with Noah and his descendants, அது யாரு? நம்ம தான். சொல்லுங்க, நம்ம தான், நம்ம தான். It's a one way covenant. ஒரு வழி covenant. It's a godly covenant. It's an unconditional covenant. அதாவது அவர் மட்டும் தான் உடன்படிக்கை செய்யறார். நான் சொல்றேன், நான் இதை செய்வேன்டா, இதை நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கல. Do you understand this? He's saying, I've given a promise to you. நான் உனக்கு கொடுத்த உடன்படிக்கை, உனக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நான் நிறைவேற்றுவேன். இதை நீ செஞ்சாதான், இதை நீ என் கூட இதை பண்ணாதான் இல்ல, நான் கொடுக்கிற உடன்படிக்கை. It's a covenant made by God and not by Noah. It does not involve Noah and us. It's a one way covenant. Hallelujah. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அது மட்டும் இல்ல, God does not put a condition. Covenant போட்டு ஒரு கண்டிஷனும் போடல. It's a one way unconditional covenant, a covenant of grace in our life. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Hallelujah. This morning I want to encourage you. God's made a covenant in your life, and it does not depend on what you do, because it's one way covenant from God. கர்த்தர் செய்த ரொம்ப பாருங்களேன், ஒரு அஞ்சு வசனம் இருக்குது அந்த கவனன்ட். அதே அதிகாரத்துல நீங்க வாசித்தீங்கன்னு வச்சீங்களேன், ஒன்பது ஒன்பது வாசிங்க.
Nine nine.
நான் உங்களோடும் உங்களுக்கு பின்வரும் உங்கள் சந்ததியோடும் உங்களோட பேழையிலிருந்து புறப்பட்ட சகல ஜீவ ஜந்துக்கள் முதல்
ம் ஆ அதாவது உங்களோடும் உங்க சந்ததியோடும் ஒரு கவனன்ட். அடுத்தது வாசிங்க, பதினோராவது வசனம் வாசிங்க.
இனி மாம்சமானவைகள் எல்லாம் ஜலப்பிரளயத்தினால் சங்கரிக்கப்படுவதில்லை என்றும் பூமியை அழிக்க இனி ஜலப்பிரளயம் உண்டாவதில்லை என்றும் உங்களோட என் உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறேன்.
ம் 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 உங்களோடு என் உடன்படிக்கை. In English it says I will establish my covenant. eleventh verse. twelfth verse பாருங்க. ஆ ம்
அன்றியும் தேவன் எனக்கும் உங்களுக்கும் உங்களிடத்தில் இருக்கும் சகல ஜீவ ஜந்துக்களுக்கும் நித்திய தலைமுறைகளுக்கென்று நான் செய்கிற உடன்படிக்கையின் அடையாளமாக,
ம் நான் செய்கிற உடன், பாருங்களேன், யார் செய்யற உடன்படிக்கை? கொஞ்சம் நத்தம் சத்தமா சொல்லுங்க, யார் செய்யற உடன்படிக்கை? கையை வைத்து தான் காட்டுங்களேன். கர்த்தர் செய்யற உடன்படிக்கை, நல்லா கர்த்தர் செய்யற உடன்படிக்கை, ரைட்? நான் செய்கிற உடன்படிக்கை. I will establish my covenant, I will give my covenant, I will do this covenant. பதினஞ்சு வாசிங்க.
அப்பொழுது எல்லா மாம்ச ஜீவன்களையும் அழிக்க இனி ஜலமாவது பிரளயமாய் பெருகாதபடிக்கு எனக்கும் உங்களுக்கும் மாம்சமான சகல ஜீவ ஜந்துக்களுக்கும் உண்டான என் உடன்படிக்கையை நினைவு கூறுவேன்.
ம் ம் உண்டான I will remember my covenant. I will establish my covenant. I will give my covenant. I will remember my. எல்லாமே பாத்தீங்கன்னா கர்த்தர் பார்த்துட்டாரு, இவனுங்களை நம்பி விட்டா வேலைக்காவது, இவனுங்க போனா போட்டோம், நம்ம தான் படைச்சிட்டோம் இவனுங்களை, இவனுங்களுக்கு சேர்த்து எப்பா நீ அந்த செய்யணும் போட்டா வேலைக்காவது. என்ன பண்றேன் எப்பா, என் உடன்படிக்கை நான் நிறைவேத்துறேன், நான் ஞாபகம் வச்சுக்கிறேன், நான் செஞ்சு முடிக்கிறேன், உடுப்பா ராஜா, உன்னால முடிஞ்சதை செய், நான் உனக்கு செய்ய வேண்டியதை கர்த்தர் செய்யறேன்றாரு. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? அல்லேலூயா. நல்லா ஆமேன்னு சொல்லி கையை தூக்குனா கவனம் நடக்கும். என்னங்க நீங்களாம் மக்கள், உங்களெல்லாம் கர்த்தர் ஏன் ஜீவனை கொடுத்துக்கிறான்னு சில நேரத்துல ஃபீல் பண்ண வச்சிருக்கீங்க. என்ன? Do you even understand you are alive and this morning God has given you how happy and excited you should be about praising God and lifting your hands and saying amen. Hallelujah. அது amen சொல்றது கூட சில டயர்ட் ஆகுதுங்க. ரைட்? பதினேழாவது வசனம் வாசிங்க.
இது எனக்கும் பூமியின் மேல் உள்ள மாம்சமான யாவுக்கும் நான் ஏற்படுத்தின உடன்படிக்கையின் அடையாளம் என்று.
ம் பாருங்களேன், திருப்பி is talking about my covenant, my covenant, my covenant in the same chapter. Right? ஏன்னா Noah is undergone a big trauma, a very big destruction. அப்ப கர்த்தர் சொல்றார், இந்த காரியம் திருப்பி உன் வாழ்க்கையில நடக்காதபடி உடன்படிக்கை செய்றேன். ஹல்லேலூயா. இந்த காலையில கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், ஐயா உன் வாழ்க்கையில நீ ஒரு பெரும் கஷ்டத்தை போயிருக்கலாம், இந்த காரியத்தை நீ திருப்பி அனுபவிக்காதபடி, இது உன் வாழ்க்கையில திருப்பி நடக்காதபடி கர்த்தர் உன் வாழ்க்கையில அந்த உடன்படிக்கையை செய்கிறார். கையை தூக்கி ஆமேன்னு சொன்னவங்கெல்லாம் கர்த்தர் செய்கிறார், மீதிங்கெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டே இருக்கலாம். ஹல்லேலூயா. You need to be excited. God is saying you will not go through this again. I will make sure I will make a covenant with your family and your descendants.
இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஆண்டவரே, என் குடும்பம் மட்டும் இல்ல ஆண்டவரே, இதுக்கப்புறம் வர குடும்ப குடும்ப குடும்பத்தோடு என் கர்த்தர் என்ன பண்றாரு? இந்த உடன்படிக்கை செய்றார். என் பூர்வ ஜென்ம கட்டுகள், என் வாழ்க்கையில் இருந்த காரியங்கள், என் குடும்பத்துல பார்த்த வியாதிகள், இது எல்லாம் கர்த்தர் கேன்சல் பண்ணி என் குடும்பத்துல செய்யாததை நடக்காத என் கர்த்தர் என் வாழ்க்கையில செய்வார் என்ற உடன்படிக்கை இந்த கால வேளை கர்த்தர் செய்கிறார்.
Amen.
And I will keep this covenant not just for February, but the days to come in your life.
Hallelujah. Father, thank you, Lord.
Hallelujah.
Jesus. Thank you,
நீங்க ஏதாவது ஒரு ஒரு ஹார்ட் பெயின்னு போயிட்டு பார்க்கலாம், ஒரு செஸ்ட் பெயின், நெஞ்சு வலி, ஹார்ட் ப்ராப்ளம் டாக்டர்கிட்ட போனா முதல்ல கேட்பான், in your family does anybody have this? No. அப்படின்னு அர்த்தம், உன் குடும்பத்தில் எவனுக்காவது ஒரு ஹார்ட் இஷ்யூ இருந்தா உனக்கும். In your family did anybody have cancer? Which means it will follow. But this morning I want to use this verse and cancel everything which happened in my family.
Lord.
N குடும்பத்துல என் முன்னோர்களுக்கு நடந்த எல்லா காரியத்தையும் I want to just cancel it in the name of Jesus, because the Lord is making a new covenant with me and my family and my descendants and everything along with me.
Amen. Receive it, Father.
Hallelujah. அப்ப இன்னைக்கு கர்த்தர் என் காலில் சொல்றாரு, எப்பா இது உனக்கு மட்டும் இல்ல, உன்னோடு உன் சபையோடு நான் செய்கிற உடன்படிக்கை. உன் சபையில் இருக்க ஒவ்வொருவருக்கும், உன் சபையில் இருக்கிற விசுவாசிக்கு, லைவ்ல ஆன்லைன் மெம்பரா இருந்தா கூட கர்த்தர் இந்த காரியத்தை என் ஆன்லைன் மெம்பருக்கும் இதை செய்ய போகிறார்.
Amen. Oh, yes.
Hallelujah. And this is what I believe this morning. Probably one door is shut. Amen. But I want to tell you, God's opening a new resource. முடிக்கிறேன் நான். ஒன்பதாவது அதிகாரம் வசனம் பதிமூணு பதினாலு வாசிங்க பார்க்கலாம்.
நான் என் வில்லை மேகத்தில் வைத்தேன், அது எனக்கும் பூமிக்கும் உண்டான உடன்படிக்கைக்கு அடையாளமாயிருக்கும்.
ம் What is the sign? I've kept a rainbow. என் வில்ல என்ன பண்ற, வானத்துல வைக்கிறேன். அது எதுக்கான அடையாளம்? ஆ? வாசிங்க.
எனக்கும் எனக்கும் பூமிக்கும் உண்டான உடன்படிக்கைக்கு அடையாளமாயிருக்கும்.
ம்
நான் பூமிக்கு மேலாய் மேகத்தை வருவிக்கும் போது அந்த வில் மேகத்தில் தோன்றும்.
ம் அதாவதுங்க, நோவா அவன் வாழ்க்கையில ரெயின்போவை பாப்பான்னு நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டான். அது வரைக்கும் அவனுக்கு ரெயின்போனா என்னன்னு கூட தெரிஞ்சிருக்காது, வானவில்னா என்னன்னு தெரிஞ்சிருக்காது. Alright? Noah and his family went through such darkness. அவங்க வாழ்க்கையில அப்படி ஒரு இருளின் பாதையை கடந்து போனாங்க. கர்த்தர் வார்த்தை கேட்காத நாட்கள், கர்த்தர் சத்தத்தை கேட்காத நாட்கள், கர்த்தர் பிரசன்னத்தை உணராத நாட்கள், வெளியில போனா எனக்கு என்ன இருக்கும், என் ஃபியூச்சர், எனக்கும் என் பிள்ளைங்களுக்கும் என் ஃபியூச்சர் என்ன இருக்கும்னு தெரியாத பயந்த ஒரு நாட்கள்ல நோவா இருக்கிறான். வெளில வந்து பார்த்தா கர்த்தர் சொல்றான், அவன் அவன் யோசிச்சிருப்பான், இருட்டு போய் எனக்கு வெளிச்சம் வந்தா போதும்னு நினைச்சிருப்பான். ஆனா little did he ever know, God was not just going to give a light in his life. God was actually preparing a rainbow for his life. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Hallelujah. This morning I want to encourage you that there is a rainbow waiting for you. Hallelujah. In your paths of darkness, I want to get out there and see my rainbow. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Hallelujah. Noah probably wanted to experience light. But you know what? My God's got a rainbow. Hallelujah. Come on, பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, கர்த்தர் உனக்காக ஒரு வானவில் வச்சிருக்காரு. God's got a rainbow for you. சொல்லுங்களேன், வாயை திறந்து சொல்லுங்க, God's got a rainbow for you.
அதாவது there are three signs that God gave in the Old Testament. I'm just finishing with it. In the, in the Bible, ஆகாயத்துல தோன்றும்படியாக மூணு காரியங்கள் கொடுத்தார். முதலாவது இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து வரும்போது அவர்களுக்கு என்ன சொன்னார்? மேகஸ்தம்பமும் அக்னி ஸ்தம்பமும் மேகத்துல இருந்தது. Alright? The pillar of cloud and the pillar of fire appeared in the clouds. That was to denote the presence of God. கர்த்தரின் பிரசன்னம். Then in the New Testament, a star appeared, which denoted God's preeminence. First was presence, preeminence னா கர்த்தரின் முதன்மைத்தனம். அவர் தான் என் star. God talks about the rainbow in the Bible again in the clouds. வானவில்ல கர்த்தர் காட்டுறார். And this denotes the promise. Hallelujah. Whenever I become hopeless and walk there into the open field and I see a rainbow, it's not about me remembering the promise. I know God remembers the promise He made for me. Hallelujah. நான் மறந்த தேவ பிள்ளைகளை ஒரு ஒரு தடவை நான் சொல்றேன், வெயில் அடிச்சு அந்த வானவில்ல பாருங்க. நம்மளால ஏழு கலரையும் பார்க்க முடியாது. ஏழு கலர் இருக்குது. ஒரு ஒரு கலருக்கும் ஒரு ஒரு மீனிங் இருக்குது. ரெட்னா பிளட் ஆஃப் ஜீசஸ், ஆரஞ்சுனா நமக்கு வந்து வார்னிங், கிரீன்னா எப்படி கர்த்தர் ஜீவனை கொடுக்குறாரு. ஒவ்வொரு கலருக்கும் ஒரு ஒரு வார்னிங் இருக்குது. Indigo blue means that God has come from heaven, purple is royal. ஒரு ஒரு கலருக்கும் ஒரு ஒரு மீனிங் இருக்குது. எல்லா கலரையும் பார்க்க முன்னால அங்க கலர் மாறும்போது ஒண்ணு தெரியும், அப்பா இந்த காலை வேணா நடந்து வர ஆண்டவரே, இந்த மேகத்தை பார்க்கிற மழை மூட்டம் இருந்தது, இருள் இருந்தது. ஆனா அந்த வானவில்லை பார்க்கும் போது நான் மறந்த வாக்கு தத்தங்களை கூட என் கர்த்தர் ஞாபகப்படுத்துகிறார், எனக்காகவும் எனக்கு கொடுப்பாங்க. There could be promises which I have forgotten, but there is a rainbow which keeps reminding me about the promise that God has given in my life. Hallelujah. I tell you that the rainbow is eternal. And இன்னைக்கு கர்த்தர் என் மூலியமாக இந்த காலை வேளை உங்களோட பேசுகிறார். There is a rainbow which God is reminding right now about the promise He made with you and your family. Probably there was a period in your life where you did not see clouds. Light பார்க்காம இருந்திருக்கலாம். ஐயா, அந்த சீசன் எல்லாம் எதுக்கு தெரியுமா? My God's been preparing a rainbow for me.
Amen.
Hallelujah. And this morning God is saying, I've got a different source in your life.
Hallelujah. Jesus.
இந்த காலை வேளை சொல்றார், are you depending on your jobs and your career? I've got a different source. Are you depending on a people? God says, I've got a different source. நீ ஒரு வீட்டை ஒரு இடத்தை பார்க்கிற, but God says, I've got a different source for you in your life. நீ ஒரு லொகேஷனை பார்த்துட்டு இருக்கிற, ஒரு கண்ட்ரியை பார்த்துட்டு இருக்க, God is saying, I've got a different source in your life. You're looking at one particular doctor, God is saying, I've got a different source in your life. ஐயா, உன் வாழ்க்கையில உன் கரு அடைத்திருக்கலாம். எனக்கெல்லாம் தெரிஞ்சு எத்தனையோ பேர் கர்த்தர் சொ- எல்லாம் சொன்னாங்க, ரெண்டு டியூபும் போயிடுச்சுன்னு சொன்னாங்க. ஆனா கர்த்தர் சொல்றாரு, எப்பா மரியாளுக்கு பரிசுத்த ஆவி இறங்கி குழந்தைய கொடுக்க முடியும்னா உனக்கு வேற ஒரு சோர்ஸ் வச்சுக்கிறேன். உனக்கு குழந்தைய கொடுக்க போறது அந்த பரிசுத்த ஆவி. உனக்கு திருமணத்தை நடத்தி வைக்க போறது அந்த பரிசுத்த ஆவி. உனக்கு ஹீலிங் கொடுக்க போறது அந்த பரிசுத்த ஆவி. Something which nobody expected, but God's got a new source this morning. Hallelujah. I was so excited to get preached, to get prepared to preach this morning, because I believe even as I preach that God has got a new source. And God says, if I could give you the green plants, I